கருத்து மோதலை தூண்டிவிட்டு அதனால் விளைகின்ற கருத்து மோதல்களை ரசித்து கேட்பார். பாரபட்சமின்றி நீதியான நடுநிலையில் இருப்பார். இத்தகைய விவாதங்களை செவிமடுக்கின்ற பொதுமக்களிடமே விட்டு விடுவார். ஆகவே இந்த இந்திய மண்ணில் இதுவே இந்து மதத்தின் பாரம்பரியமாக இருந்து வந்திருக்கின்றது. இஸ்லாமிய பாரம்பரியமும் அப்படித்தான். முகமது நபிகளின் மரணத்திற்கு பிறகு அடுத்து வந்த காலகட்டத்தை பாருங்கள். அரபு மண்ணை தூய்மைப்படுத்திய இஸ்லாம் மார்க்கமே தர்க்கவியல், கணிதவியல், விண்ணியல் போன்ற அளப்பெரும் அறிவு ஊற்றுகள் பெருக்கெடுப்பதற்கு உந்து சக்தியாக அமைந்தது என்பதில் ஐயமே இல்லை. அன்றைய இருண்ட ஐரோப்பாவை மறுமலர்ச்சி யுகத்திற்குள் தள்ளிச் சென்று அறிவொளி பாய்ச்சியதே அன்றைய இஸ்லாமிய அறிஞர்கள், ஆய்வாளர்கள்தான் என்பதை அடித்துச் சொல்வேன். இஸ்லாமிய அரபு பாரசீக அறிஞர்களிடமிருந்துதான் ஐரோப்பா நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டது என்பது வரலாற்றில் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. ஆனாலும் பொதுவாக அரபு என்றால் ஆயிரத்தோர் இரவுகள், அரபு கதைகள்தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அதே நேரத்தில் விஞ்ஞானம், கணிதம் என்ற இன்ன பல துறைகளிலும் தத்துவங்களிலும் தர்க்க சாஸ்திரங்களிலும் முஸ்லிம்கள் மிகைத்து நின்றது வரலாற்று வல்லுநர்களின் கவனத்திலிருந்து தப்பிவிட முடியாது. இன்று உலகமே ஏற்றுக்கொண்டுள்ள எண்ணியல் அரபு முஸ்லிம்கள் தந்தவைதானே? அரபு எண்கள் என்றுதானே அதை இன்று வரை நாம் குறிப்பிடுகின்றோம். இப்படித்தான் அன்றைய காலகட்டத்தில் திறந்த மனதோடு எதையும் ஆய்ந்து முடிவெடுக்கின்ற ஆற்றலை உலகுக்கு தந்தது இஸ்லாம். இங்கு ஆட்சி செய்த சக்கரவர்த்தி அக்பரின் விசுவாசி நான். அவருமே அனைத்து மதத்தினரையும் அழைத்தவர்தான். அப்போதுதான் இந்த மண்ணில் தலைகாட்ட துவங்கியிருந்த கிறிஸ்துவர்களையும் கூட அழைத்தார். அவர்களின் மதம், அவர்களின் விசுவாசம், கோட்பாடுகள் என்பது பற்றியெல்லாம் அவர்களிடத்தில் விசாரிக்கப்பட்டது. இத்தகைய போக்குதான் சௌஜன்யமான கருத்து மோதல்களை உருவாக்கி ஒரு சமுதாயம் நாகரீகமடைந்த பண்பட்ட சகிப்புத்தன்மை கொண்டதாக இருக்கிறது என்பதற்கு சான்றாக அமையும். டாக்டர் ஓரா தான் ஒரு நடுநிலைவாதி என்றார். நான் உங்களுக்கும் அவருக்கும் நானும் ஓர் நடுநிலைவாதிதான் என்று சொல்லிக் கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் நான் இங்கு தலைமை விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்க மாட்டேன். இந்த நேரத்தில் இந்த தலைப்பு சம்பந்தமான எந்த ஒரு முடிவான கருத்தையும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு சிந்தனை கூடம் வெளியிட்டிருக்கும் இது சம்பந்தமான கருத்துக்களை நான் எங்கோ பார்த்த நினைவு வருகிறது. அதாவது இயற்கையாக விளையும் புல், இலை தழைகளை உண்ணும் மிருகங்களுக்கு அரைப்பு பற்கள் மட்டும்தான் இருக்கும். அரைப்பு பற்களை தவிர கோரை பற்கள் இருக்காது. அதே போன்று இறைச்சி உண்ணும் மிருகங்களுக்கு கோரைப்பற்கள் இருக்கும். அவற்றை ரக்ஷி என்பார்கள். மனித இனம் ஒன்று மட்டும்தான் தாவர உண்ணிகளுக்குரிய அரைப்பு பற்களும் புலால் உண்ணிகளுக்குரிய கோரை பற்களும் கொண்டுள்ளது. இது இயற்கையின் முடிவு. இந்த மனித இனம்தான் அனைத்து இனங்களிலும் அதிமுக்கியமான இனம். பூமியின் மீது நீடித்திருக்க வேண்டிய இனம். இறை கட்டளைகளை ஏற்று அவற்றை நிலைநாட்டிட உருவாக்கப்பட்ட இனம். ஆகவே இந்த இனம் எல்லா காலகட்டங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஏற்படக்கூடிய தட்பவெப்ப ஏற்ற இறக்கங்களை தாங்கிட வல்லதாக அமைந்திட வேண்டும் என்பது இயற்கையின் முடிவு. அதாவது மனித இனம் தோன்றிய காலம் தொட்டே புலால் உண்ணிகளாக இருந்து வந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏனெனில் அப்போதெல்லாம் வேளாண்மை என்பதெல்லாம் கிடையாது. மனித இனம் புலாலைத்தான் உண்டது. இது விஞ்ஞான சான்று. அதே போன்று காலங்கள் முன்னேற முன்னேற நாகரீகங்கள் முதிர்ச்சியடைய வேளாண்மை, விவசாயம் என்பதெல்லாம் புழக்கத்தில் வந்தது. பயிர் செய் முறைகளில் தானியங்கள் விளைவிக்கப்பட்ட காலத்தில்தான் உணவு முறை வேறுபாடுகள் உண்டானது. காய்கறி உண்ணுவோர் சைவம் என்றும் புலால் உண்ணுவோர் அசைவம் என்றும் வேறுபாடுகள் உண்டாயின. இரண்டும் சாப்பிடக்கூடிய மூன்றாவது வகையினரும் உண்டு. புலால் உண்ணுவோரில் அநேகர் காய்கறி வகைகளையும் சாப்பிடுகிறார்கள். இதெல்லாம் இங்கு அனுமதிக்கப்பட்டதா இல்லை விலக்கப்பட்டதா என்பது மதங்களின் கோணத்தில் ஆராயப்பட இருக்கிறது. டாக்டர் நாயக் அவர்களே, இந்த விஷயத்தில் எனக்கு உங்களுடன் உடன்பாடு இல்லை. நாம் எதை உண்ணலாம் எதை உண்ணக்கூடாது என்பதை முடிவு செய்வது ஒரு மதத்தின் வேலையல்ல என்பதே என்னுடைய கருத்து. மதங்கள் நம்முடைய ஆன்மா மனசாட்சியை சுத்தப்படுத்தி வாழ்வதற்கான நன்னெறிகளை நமக்கு கற்றுத்தந்து இறைவனை அடைகின்ற வழியை நமக்கு காட்டிட வேண்டும். இதுவே மதத்தின் வேலை. உண்ணுவதற்கு எது தகும் எது தகாது என்று சொல்வது மருத்துவர்களின் வேலை. அவர்கள்தான் நமக்கு சொல்ல வேண்டும். பூண்டு சாப்பிடாதே, வெங்காயத்தை பார்க்காதே, இஞ்சியை தொடாதே என்று சொல்வதெல்லாம் மதத்தின் வேலை அல்ல. இது சத்தியல் நிபுணர்களின் வேலை. நம்முடைய உடல் நலத்திற்கு எது நல்லது, எது நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மிடத்தில் வலுவாக்கும் என்று அவர்கள்தான் சொல்ல வேண்டும். அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த வழியை கடைபிடிப்பதுதான் நம் உடலுக்கும் நல்லது. ஏனெனில் இன்றைய நவீன விஞ்ஞானத்தோடு சேர்ந்து நாமும் வளர்ந்தாக வேண்டும். நாம் இப்போது அடுத்த நூற்றாண்டிற்குள் நுழைகிறோம். 21ஆம் நூற்றாண்டில் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நான் இன்று ஒரு புத்தகத்தில் பார்த்தேன். நீங்கள் அனைவரும் நொஸ்ட்ரடாமஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். வருங்காலத்தில் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய அவர் மூன்று புறங்களிலும் கடலால் சூழப்பட்டிருக்கின்ற நம்முடைய இந்த நாடு உலகிலேயே முதல் நாடாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். கண்ட கண்ட கட்டுக்கதைகள், மூட நம்பிக்கைகளை எல்லாம் சுமந்து கொண்டு உலகிலேயே முதல் நாடாக நாம் எப்படி ஆக முடியும்? உதாரணமாக பாருங்களேன், நேற்று எவ்வளவு பேர் இந்த நாட்டை விட்டு வெளியேறினார்கள்.
அது ஏன் எதற்காக என்று விழித்தேன். ஏதோ 8 கிரகங்கள் நேர்கோட்டில் வருகின்றனவாம், அதனால் ஏதேதோ பாதகங்கள் நிகழக்கூடுமாம். என்ன ஒரு பேதமை! அவை நேர்கோட்டில் வந்தால் என்ன, கோணல் மாணலாக வந்தால் என்ன, ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆனால் எப்படியெல்லாம் புலம்புகிறார்கள் என்று பாருங்கள். அலன் என்ற நம்முடைய மிகப்பெரிய கப்பல் தளத்தை கைவிட்டுவிட்டு அனைவரும் ஒரே ஓட்டமாக வெளியேறினார்கள். முழு தளமும் வெறிச்சோடி போய் கிடந்தது. இன்று பாருங்கள், மார்வாடிகள் ராஜஸ்தானிலிருந்து பல இடங்களிலும் பிழைக்க வந்து கோடி கோடியாக குவித்தார்கள். அத்தனை சொத்து பத்துகளையும் விட்டுவிட்டு சொந்த ஊராகிய ராஜஸ்தானை நோக்கி அலறி அடித்துக்கொண்டு ஓடினார்கள். அவர்கள் ஒரே ஒரு பஸ் டிக்கெட்டிற்காக 2500 ரூபாய் வரை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். காரணம், 8 கிரகங்கள் நேர்கோட்டில் வருகிறதாம். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. ஆகவே நாம் வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும். வேகமாக நாம் அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். இது 21ஆம் நூற்றாண்டு. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் உரியது அது. இரண்டு நாடுகளும் இன்னும் அருகருகே நெருங்கினால், அந்த நெருக்கம் நெஞ்சார்ந்த நெருக்கமாக இருக்குமானால் 21ஆம் நூற்றாண்டின் தலைமை நமக்குத்தான். அப்படி நெருக்கமாக இருக்க